கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டு இருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எசாயா அதிகாரம் நாற்பது வசனம் முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகை போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள் எல்லாமே வரும். ஆனால் அதின் மத்தியிலும் கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது கழுகு புது பலன் அடைந்து சேட்டைகளை அடித்து எழும்புவது போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் பலனற்று போய் இருக்கிற உங்களை புது பலன் கொடுத்து எழுப்ப அவர் உதவி செய்வார். சோர்வை உங்களை விட்டு அகற்றுவார். உயர்ந்த இடத்தில் உங்களை வைப்பார். இதுவரைக்கும் உங்களை யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கலாம். இனி உங்களை உயர எழுப்ப பண்ணுவார். மற்றவர்கள் முன்னாடி உங்களை உயர்வாக வைப்பார். நீங்கள் கர்த்தருக்காக காத்திருங்க. கண்டிப்பாக உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், மேன்மையாக வைப்பார். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலனடைந்து சேட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவாய். கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலனடைந்து சேட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவாய். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.